அனைவருக்கும் உளங்கனிந்த வணக்கத்தினை படைத்து இந்த பாவாணர் கோட்டம் கால் கொள்வதற்கு காரணமாக இருந்த பெருமைக்குரிய தமிழாசிரியர் ஐயா நெடுஞ்சேரலாதன் வாழ்நாள் சாதனை பெற்றிருக்கிறார்கள். ஏனெனில் பணியோடு ஓய்வு பெறவில்லை. ஓய்வு பெறாமல் இந்த அவர்கள் குறிப்பட்டியலை நிலவழகன் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். அந்த பணியை மிக சிறப்பாக செய்து நமக்கெல்லாம் வழிகாட்டியாக அமைந்திருக்கிறார்கள்.
தண்ணி கீழே கொஞ்சம் கொஞ்சம் கட்டிச்சுப்பா.
அன்பிற்குரிய பாரதிதாசன் புரட்சி கழக தலைவர் அவர்கள் தமிழாசிரியர்கள் எல்லாம் தமிழ் உணர்வுடையவர்களாக இருந்திருப்பார்களேயானால் இந்த நாட்டில் தமிழ் என்றோ வளர்ச்சி பெற்றிருக்கும் என்று குறிப்பிட்டார்கள். அவர்களுக்கு நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பெருமக்களே, தமிழாசிரியர்கள் எல்லாம் தமிழ் உணர்வாளர்கள் அல்ல. தமிழ் உணர்வாளர்கள் வேறு, புலமையாளர்கள் வேறு, அறிவாளர்கள் வேறு, தொழிலாளர்கள் வேறு. தொழிலுக்காக வந்தவர்களிடம் நீங்கள் உணர்வை எதிர்பார்க்க முடியாது. அதனையும் தாண்டி எந்த பாடத்தை எடுப்பவர்களாலும் சரி, இல்லை ஆசிரியர்களாக இல்லாமல் கல்லுடைக்கிறவர்களாக இருந்தாலும் தமிழ் உணர்வுடையவர்கள் இருப்பார்கள். ஆகவே அந்த தொழிலுக்கு அமைந்தவர்களை பற்றி பட்டியலிட வேண்டாம். நாம் யார் உணர்வுடையவர்கள் என்பதை தேடி பல்வேறு வகையில் அமைந்திருப்பார்கள். ஆனால் மதிப்பிற்குரிய நெடுஞ்சேரலாதன் உணர்வாளர்களாக அமைந்து சீரிய பணியை ஆற்றியவர்களை நினைவு கூர்ந்து நன்றி தெரிவித்த இந்த பாவாணர் கோட்டத்தை பாராட்டி அமைகிறேன். மாண்புமிகு பெருமக்களே, முத்தமிழ் வித்தகர், பெரும் புலவர், இளமுனைவர் பட்டம் பெற்றவர், 1000த்திற்கு மேற்பட்ட கவியரங்குகள் ஏறியவர்,
ரொம்ப பசிக்கு.
முதல் வகுப்பில் இருந்து
உனக்கு கள்ளவாசி பசிக்குதா?
12ஆம் வகுப்பு வரை மட்டுமல்ல 15வது வகுப்பு வரை கல்லூரியிலும் பாடம் எடுத்த சிறப்புக்குரியவர்.
கொடுங்க சாவிய போய் தொலைச்சு.
முதல் வகுப்பிலே தொடங்கியவர் இடைநிலை ஆசிரியராய், இடைநிலை ஆசிரியராய் முதல் வகுப்பு ஆசிரியர் தொடங்கி புலவர் தேர்வு எழுதி வெற்றி பெற்று இளங்கலை பட்டம் பெற்று முதுகலை பட்டம் பெற்று அதற்கு பிறகு இளைமுனைவர் எம்பில் பட்டமும் பெற்ற பெருமைக்குரியவர் அவர். அவர் காளியப்பன் அல்ல, நமக்கு ஒரு தமிழப்பன். தமிழப்பன் மட்டுமல்ல, அவர் ஒரு அன்பப்பன். ஏனெனில் அன்பின் ஊற்றாக இருக்கிறவர், கடமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறவர்.
3 நூல்களை படைத்தவர், இலக்கண தேர் வழங்கியவர், பூட்டப்படாத புதையலை இந்த மண்ணுக்கு வழங்கியவர். அத்தகைய பெருமைக்குரியவரை தமிழ் செம்மல் விருது வழங்கி தமிழகம் பாராட்டி இருக்கிறது. அது காளியப்பனுக்கு சிறப்பில்லை, தமிழக அரசுக்கு சிறப்பு. ஏனெனில் தகுதியுடையவர்களும் பல நேரங்களில் பரிசு பெறுவார்கள் என்ற பட்டியலில் அந்த பட்டியலுக்கு அந்த பட்டத்திற்கு மிக தகுதி வாய்ந்த பெருமகன் அவர். அவர் பெற்றிருந்தால் இன்னும் 20 ஆண்டுக்கு முன்பே கூட பெற்றிருக்கலாம். ஆனால் கால சூழலை தாழ்ந்தாலும் அதற்குரிய தகுதியை அவருக்கு வழங்கி தமிழக அரசு பெருமை பெற்றிருக்கிறது என்பதனை அடக்கத்தோடு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பெருமக்களே, விருதுநகர் மாவட்டம் விருது இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் திருக்குறள் மாவட்டமாக மாற்றி வருகிற பெருமைக்குரியவர் தான் ஐயா ஜெயஸ்ரீதர். நல்ல மாணவர் படை, 1000க்கு மேற்பட்ட மாணவர் படையை உருவாக்கி, திருக்குறள் மாணவர் படையை உருவாக்கி அவர்களுக்கு மாநாடு நடத்தி சிறப்பித்த ஆட்சியாளர் தமிழகத்தில் ஒருவர் உண்டென்றால் அது ஜெயசீலப்பா. எந்த பொருளையும் எங்கே விதைக்க வேண்டும்? முதியவர்கள் பாராட்டுவார்கள், தலையாட்டுவார்கள். நமக்கு தேவை இளைஞர்கள், மாணவர்கள். அவர்களிடம்தான் இந்த தமிழ் ஊற்று அமைந்திருக்குமானால் எதிர்காலத்தில் நாடு செழிக்கும். இப்பொழுது இருக்கிற இழிநிலைகள் எல்லாம் போக வேண்டும் என்றால் அதனை உணர்ந்து எதிர்காலத்தில் ஏற்றமிக்க பணிகளை ஆற்றுகிற இளைஞர் பட்டாளம் அணியணியாக வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் செயல்பட்டு வருகிற அந்த பெருமகன். அருவினை என்பவை உளவோ, அருவினை என்பவை உளவோ என்று கேட்டான் பாட்ட. முடியாத காரியம் எதிர்த்தாயா? அவருக்கு தான் முடியும். கருவியால் காலம் அறிந்து செய்யும். வேண்டிய கருவிகளை எல்லாம் கையகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த காலத்தில் செய்ய வேண்டுமோ அந்த காலத்தில் செய்துவிட வேண்டும். நாளை என்று ஒத்திவைக்காதே. எய்தற்கு அரியது எய்ந்த கால், எய்தற்கு அரியது எய்ந்த கால். எல்லா நேரம் வந்துடாது. எய்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல், செயற்கரிய செயலை அப்பொழுதே செய்துவிட வேண்டும் என்று பாட்டன் காட்டிய வழியில் இருக்கிற பெருமைக்குரியவர். ஆகவே செயற்கரிய செய்கிற அந்த சீராளர் நம்முடைய பாவாணர் கோட்டத்துக்கு வந்து இதன் ஆக்கத்திற்கும் துணை நிற்பார்கள் என்பதை எண்ணி பாவாணர் கோட்டம் வழங்கியிருக்கிற இந்த பாராட்டு பட்டத்தை நினைந்து அவர்களை போற்றி வழங்க கணக்குப்பட்டிருக்கிறது.
வழங்கலாம், பணத்தை வழங்குவது எளிது, அன்பின் வழியில் உயிர்நிலை, அன்புடையார் எங்கும் உய்யர் பிறர்க்கு, எங்கும் உய்யர் பிறர்க்கு என்றார் திருவள்ளுவர். அந்த குறளின் அடித்தளத்தில் குருதி கொடை வழங்கிய சான்றோர்கள் கொடையாளர்களை நினைந்து மன்றம் பாராட்டி இருக்கிறது. அவர்களுக்கும் உளங்கனிந்த பாராட்டு. அன்பிற்குரிய இளவல் நவநீத கிருட்டிணன் மிகப்பெரிய செல்வந்தர் இல்லை, சாதாரண உழைப்பாளர் உழவர். ஆனால் இந்த பாவாணர் கோட்டத்தின் வளர்ச்சிக்கு 10,000 ரூபாயை தேடி வந்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கிறோம். அவர் எங்களுடைய எனக்கு அவர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் தந்தை, அவர்களுக்கும் தந்தை. நாங்கள் 7 பேர் உடன் பிறந்தவர்கள். எல்லாருக்கும் தந்தையாக விளங்குகிற பெருமகனார் நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர். நாணயம் வாய்மை என்ற ஒழுக்க சீலத்தில் வாழ்ந்தவர். திருக்குறள் குறிப்பேடு நாள்தோறும் எழுதியவர். அந்த குறிப்பேட்டின் வழி 1330 குறட்பாக்களையும் பொருளோடு மனப்பாடம் செய்த பெருமைக்குரியவர். அந்த நெறியோடு வாழ்ந்தவர். 1950 வாழவந்தம்மன் திருக்கோயிலை கட்டி முடித்தவர். 60 பள்ளியை கட்டி கொடுத்தவர். 70 பிள்ளையார் கோயிலை கட்டி கொடுத்தவர். ஊர் மக்கள் பிள்ளையார் ஒரு செய்தியை மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பள்ளிக்கூடம் கட்டுகிற பொழுது சங்கரன் கோயில் வட்டார வளர்ச்சி அலுவலர் போற்றுதலுக்குரிய சங்கரநாராயணன் அவர்கள் வந்து, நீங்கள் பாதி தொகை ஊரில் இருந்து கொடுத்தால் போதும், மீதி தொகையை ஊராட்சி ஒன்றியம் தரும், இந்த சமுதாய கூடத்தை இந்த ஊருக்கு கட்டித் தருகிறோம் என்றார்கள். அப்போ ஊர் மக்கள் ஒத்த கருத்தோடு ஒன்று சொன்னார்கள், நீங்கள் பாதி கொடுப்பதும் சரி, நாங்கள் ஊரில் பாதி கொடுப்பதும் சரி, நாங்கள் அந்நியமாக இருக்கிறோம். ஆனால் ஒன்று, உங்கள் ஊராட்சி ஒன்ற ஒப்பந்தக்காரருக்கு எங்கள் கட்டடத்தை கட்ட அனுமதிக்க மாட்டோம். வேறு எந்த ஒப்பந்தக்காரரிடமும் கட்டடத்தை கட்ட அனுமதிக்க மாட்டோம். எங்கள் ஊரில் இருக்கிற படிக்காமலுடைய மகன் முத்தையா ஏற்றுக்கொண்டார் என்றால், அவர் பொறுப்பேற்று கட்டுவதாக இருந்தால் நாங்களும் வரி தருகிறோம், நீங்களும் மானியம் தாருங்கள் என்று சொல்லி அப்படி அந்த நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர். பொதுப்பணத்தில் வெற்றிலை பாக்கு கூட பயன்படுத்தாத நேர்மையும் நாணயம் பொருந்த மைந்தன் அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் பாவாணர் கோட்டத்துக்கு நன்கொடையாளர் பட்டியல் கல்லில் இருக்கும், அதிலும் அவருடைய தந்தையார் பெயர்தான் முதலில் இருக்கும். அந்த காவடியை பின்பற்றி வருகிற அவர்களையும் பாராட்டி இந்த நல்ல நிகழ்வில் நம்முடைய போற்றுதற்குரிய ஆட்சித்தலைவர் அவர்களை பற்றிய வரலாறு முழுவதையும் செயல்திறனை நிலவழகன் பட்டியலிட்டு விட்டதனால் நான் அதற்கு மேல் அங்கே செல்லவில்லை. நல்ல நாள், நல்ல வாய்ப்பு, தக்கவாறு பயன்படுத்தி அனைவரும் சிறந்து விளங்கி பாவாணர் காட்டிய பாவாணர் கோட்டம் பாவாணரோடு நிற்காமல் மறைமலையடிகளோடு இணைந்து, பாவாணரோடு இணைந்து, பெரிய திருநாடுகளோடு இணைந்து, கிடங்கூரனோடு இணைந்து பணிய தொண்டு செய்கிற அருமையான பேரியக்கம். ஆகவே அந்த கூட்டு இயக்கம் என்று வளரட்டும். அறிவின் நினைவே நனி வாழ்க, அணியாம் குணமே நனி வாழ்க, செறிவின் செறிவே நனி வாழ்க, சிந்தை வளவே நனி வாழ்க, வறியர்க்குதவும் கொடை வாழ்வே, வளரும் கலையே நனி வாழ்க என்று கூறி வாழ்கிறேன். இன்பத்தமிழ் கல்வி, இன்பத்தமிழ்.